வணக்கம், நான் உங்கள் மருத்துவன் பிரவீன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் வித்தியாசமான டாபிக். ஏன்னா சித்த மருத்துவத்தில் மருந்துகள் செய்கிறதுக்கு மூலிகைகள் தான் பயன்படுத்துவாங்கன்னு தான் பெரும்பாலோரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் சிலருக்கு தெரியும் அதில் வந்து உபரசங்கள், பாஷாணங்கள், அப்புறம் வந்து உலோகங்கள் இதெல்லாம் பயன்படுத்துவோன்னு. அது மட்டும் இல்லாமல் சில மிருகங்களோட கொம்புகள், பிச்சுகள், அப்புறம் வந்து அவைகளோட எலும்புகள் இதெல்லாமே பயன்படுத்தியும் சில மருந்து வகைகள் இருக்குது. இவைகள்லாம் இல்லாமல் சித்த மருத்துவத்தில் நவமணிகளை வந்து மருந்துகளுக்காக பயன்படுத்துகிறாங்க. அதாவது இந்த நவரத்னங்கள் சொல்லுவாங்கள்ல, வைரம், வைடூரியம், இந்த மாதிரி நவமணிகளை வந்து மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அது ஒவ்வொரு மணிகளும் என்னென்ன நோயை தீர்க்கும், அதை எப்படி பயன்படுத்துவோம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். நவமணிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகங்களோட சக்தியை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அதாவது இப்போ நவகிரகங்களில் சூரியன் வந்து மாணிக்கத்துக்கு ஒப்பிட்டு இந்த மாதிரி நவகிரகங்களுக்கும் நவமணிகளுக்கும் ஒரு தொடர்பு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஜோதிடம் பார்த்து பலர் வந்து குறிப்பிட்ட மணிகளையோ குறிப்பிட்ட முத்து இந்த மாதிரி விஷயங்களோ வந்து கையில் மோதிரமாவோ இல்லை கழுத்தில் மாலையாவோ இந்த மாதிரி கோர்த்துருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நற்பயன்களை தரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல்களும் இருக்குது. பட் அது நம்ம இப்போதைக்கு தேவையில்லை. இது வந்து மருத்துவமாக, அதாவது பற்பம் செந்தூரமாக செஞ்சு உள்ளே கொடுக்கறதுனால என்னென்ன நோய்கள் குணமாகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது மருத்துவத்துக்கு பயன்படுத்தும் போது இந்த மணிகள்லாம் அப்படியே எடுத்து பயன்படுத்துவோமான்னு பார்த்தோன்னா அப்படி கிடையாது. இது ஒவ்வொன்றையும் தனித்தனி ஒவ்வொரு மணிகளுக்கும் ஒவ்வொரு சுத்தி முறை இருக்குது. அதாவது சிலதை வந்து குதிரை மூத்திரத்தில் வந்து வேக வச்சு எடுக்கணும், சிலது வந்து எலுமிச்சம்பழ சாறில் ஊற வச்சு எடுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே வித்தியாச வித்தியாசமான சுத்தி முறைகள் இருக்கும். அந்த சுத்தி முறைகள் பண்ணாதான் அடுத்து வந்து மருத்துவத்துக்கு பயன்படுற நிலைமைக்கு வரும். அதுக்கப்புறம் அதை வந்து நாங்கள் குறிப்பிட்ட சாறில் அரைச்சி அதை புடம் போட்டு, அதை புடம்ங்கிறது எரிப்பு, எரிச்சு அது வழியாக பற்பம் செந்தூரம் இதுகளை செஞ்சு அதை மருந்துகளாக கொடுப்போம். முதல்ல பார்க்க போகிறது மாணிக்கம். மாணிக்கம் வந்து சூரியனோட கிரகத்தோட ஒப்பிட்டு சொல்லப்படுது. இதை நம்ம மருந்தை செஞ்சு கொடுக்குறப்ப என்னென்ன நோய் தீரும்னு பார்த்தோன்னா சுரம், அப்புறம் சன்னி, அதிகமாக தாகம் எடுக்கும் சில பேருக்கு அது, அப்புறம் மேக நோய்கள். மேக நோய்கள்னால் உங்களுக்கு வந்து பால்வினை நோய்கள், இதெல்லாமே மேக நோய்களில் தான் வரும். அப்புறம் நாட்பட்ட கண்ணோய், கண்ணோய் ரொம்ப நாளாக ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா, கப நோய்கள், ஏதாவது தீவிரமான கப நோய்கள், ஷயம், ஷயம்னா உங்களுக்கு டிபி, இந்த மாதிரி டியூபர்குலோசிஸ் இருக்கவங்க, கர்ம நோய்கள், ஏதாவது கண்ம நோய்கள் இருக்கவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த மாணிக்கத்தால் செய்கிற மருந்துகள் வந்து ரொம்பவே நல்லா பயன்படும். இது வந்து ஜீவசக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா முத்து. முத்து வந்து சந்திரனோட அனுகிரகம் பெற்ற ஒரு மணி. இது எதுக்கெல்லாம் நாங்கள் பயன்படுத்துவோம்னு பார்த்தோன்னா எலும்பை பற்றின நோய்கள், அது எலும்புக்கு மட்டும் தனியாக டிபி வரும், ஸ்பைனல் கார்ட் டிபி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதை கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் உடல் வந்து ஊட்டம் பெறுறதுக்கு, கண் நோய் இருக்கவங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் டிப்ரெஷன் இருக்கவங்க, மன வலிமை குன்றி இருக்கவங்க, இல்லை மன மாறுபாடு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த முத்து நல்லா வேலை பார்க்கும். மூளை சார்ந்த நோய்கள் எல்லாத்துக்குமே முத்து வந்து நல்லா வேலை பார்க்கும்.
அடுத்ததாக பார்த்தோன்னா பவழம். பவழம் வந்து செவ்வாயோட அனுகிரகம் பெற்ற ஒரு மணி. இதை மருந்தாக முடிச்சு எதுக்கெல்லாம் கொடுப்போம்னு பார்த்தோம்னா சுரம், அப்புறம் வந்து கபம் சார்ந்த நோய்கள், ஜன்னி, அப்புறம் வந்து விஷம், ஏதாவது சின்ன சின்ன விஷக்கடிகள் அந்த மாதிரி விஷயங்களுக்கு, அப்புறம் வந்து இரைப்பு, ஆஸ்மா இந்த மாதிரி நோய்களுக்கு, இருமலுக்கு, இதுக்கெல்லாம் வந்து பவளம் சார்ந்த மருந்துகள் கொடுப்போம். பவளம் வந்து இப்போ புழக்கத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த கபம் சார்ந்த நோய்களுக்கு நிறையவே கொடுக்கப்பட்டுட்டு இருக்குது. அது நல்லாவே வேலவும் பார்க்கும். அடுத்ததாக பார்க்க போகிறது மரகதம். மரகதம் வந்து பச்சை நிறக்கல். இது வந்து புதனுக்கு அனுகிரகமான கல். இது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம்னு பார்த்தோம்னா இது வந்து இனிப்பு சுவை கொண்டது. ஸோ வந்து நல்லா தாது விருத்தி செய்யும், அதாவது விந்தை வந்து அதிகரிக்கும், குழந்தையின்மைக்கு இது நல்லாவே வேலை பார்க்கும். அதுக்கப்புறம் உடலில் வந்து தேவையில்லாத புண்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை ஆறுறதுக்கு நல்லாவே வேலை பார்க்கும். மதுமேகம்ங்கிற டயபெட்டிஸ், இதுக்கும் நல்லா வேலை பார்க்கும். டயபெட்டிஸ்னால வந்த புண்கள் எல்லாம் ஆறுறதுக்கு நல்லாவே உதவி பண்ணும். இது இனிப்பு சுவை கொண்டதுனால பித்தம் சார்ந்த நோய்கள் எல்லாத்தையுமே குணப்படுத்தும் தன்மை இதுக்கு இருக்குது. அடுத்ததாக பார்க்க போகிறது புஷ்பராகம். இது வந்து வியாழன் கிரகத்தோட அனுகிரகம் பெற்ற ஒரு மணி. இது மரகதம் மாதிரியே சுக்ல விருத்திக்கு ரொம்பவே உதவி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அறிவு சார்ந்த நோய்களுக்கு நல்லாவே குணப்படுத்தும். அதாவது ஞாபக மருதி இல்லை மூளை சார்ந்த நோய்கள், இது எல்லாத்துக்குமே வந்து புஷ்பராகம் நல்லாவே வேலை பார்க்கும். இதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பொன்னிறம், தங்க நிறத்தில் இருக்குது. இன்னொன்று படிக நிறம். படிக நிறம்னா நம்ம கண்ணாடி மாதிரி இருக்கும். இது ரெண்டில் வந்து பொன்னிறம் தான் ரொம்ப சிறந்ததாக சொல்லப்படுது. அதை தான் நம்ம மருந்துகளுக்கு பயன்படுத்துவோம். படிக நிறம் பயன்படுத்தலாம், பட் அந்த அளவுக்கு வேலை பார்க்காது. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா வெள்ளி கிரகத்துக்கான கல், அதாவது வைரம். இந்த வைரம் அப்புறம் கேதுக்கான வைடூரியம், இது ரெண்டுமே ஒரே தன்மை கொண்டது தான். இது என்னென்னா உடல் தேற்றும், உடம்பு வந்து தேற்றுறதுக்கு, உடம்பு வந்து உரமாக்குறதுக்கு, அதாவது உடம்பு வந்து நல்லா பலமாக இருக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுவாங்க ரெண்டுமே. இது ரெண்டுமே வந்து வெப்பம் உண்டாக்கும் உடம்புக்கு. அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு வந்து நிறைய சத்துக்களை கொடுக்கும். அதிகமாக இதை அவ்வளோவா பயன்படுத்த மாட்டாங்க. பட் இது வந்து உடம்பை தேற்றுறதுக்கு ரொம்பவே பயன்படக்கூடிய பொருட்கள் வைரமும் வைடூரியமும். அடுத்ததாக பார்க்க போகிறது நீலமணி, அதை நீலக்கல். இது வந்து சனி கிரகத்தோட அனுகிரகம் பெற்றது. இது எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தோன்னா இதை மருந்தாக பயன்படுத்தி மேக நோய்களுக்கு, மேக நோய்னா முன்னாடி சொன்ன மாதிரி பால்வினை நோய்கள், அப்புறம் வந்து பித்த நோய்கள், அப்புறம் பாண்டுங்கிறது அனிமியா. இதெல்லாமே சின்ன சின்ன நோய்கள் மாதிரி தெரியலாம். பட் இதெல்லாமே ஆரம்ப கட்டத்தில் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப முற்றிய நிலையில், அதாவது நோய் வந்து தீர்க்க முடியாத அளவுக்கு போயிடுச்சுன்னா மட்டும்தான் இந்த பாஷாணங்கள், நவமணிகள் இதுக்கெல்லாம் வருவாங்க. இல்லாட்டி மூலிகைகள் வச்சே பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்தோன்னா இது வந்து குதிகால் வலிக்கு கொடுப்பாங்க. அறிவை வந்து வளர்க்கும், அது இல்லாமல் உடம்புக்கு வந்து ரொம்ப தெம்பு கொடுக்கறதும் போக சுகத்தை உண்டாக்கும். போக சுகம்னா நமக்கு வந்து இந்த ஆண்மை பெருக்கத்துக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த நீலக்கல் வந்து ரொம்பவே பயன்படும். கடைசியாக பார்த்தோன்னா கோமேதகம். இந்த கோமேதம்ங்கிறது ராகுவோட அனுகிரகம் பெற்ற கல். இது வந்து எதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம்னு பார்த்தாங்கன்னா மலக்கட்டு, அப்புறம் அக்னிமந்தம், அக்னிமந்தம்னா பசியே இல்லாமல் இருக்கிறது, அப்புறம் ஜுரம், ஏதாவது ஒரு வைரல் ஃபீவர் வந்து அதனால் பின்னாடி நிறையா சிம்டம்ஸ் ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் வருது அப்படின்னா அதுக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம். இது வந்து உடலுக்கு வந்து ஒளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உடல் வந்து கொஞ்சம் ஜேஜஸாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த கோமேதகம் மாலை மருந்து வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும்.
இப்போ நவமணிகள் பற்றி நிறையா சொல்லியிருந்தாலும் இதில் வந்து பெரும்பாலும் நம்ம இப்போ அதிகமாக பயன்படுத்துகிறது பார்த்திங்கன்னா முத்து பற்பம், பவள பற்பம். இந்த முத்து பவளம் இது சேர்ந்த மருந்துகள் தான் நிறையா புழக்கத்தில் இருக்குது. மற்றவைகள் வந்தால் சில சில வைத்தியர்கள் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க, அவ்வளோ புழக்கத்தில் கிடையாது. அதே சமயம் எல்லாமே நம்ம கேட்ட நோய்கள் எல்லாமே சின்ன சின்ன நோய் மாதிரி இருக்கே அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் எல்லாமே ஆரம்ப கட்ட நோய்களாக இருந்தால் யாருமே இதை கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது ரொம்ப முற்றிய நிலை, அதாவது வந்து உயிர் போகக்கூடிய நிலை, இல்லை அதை மாதிரி நெருங்கிக்கிட்டு இருக்க நிலை, இந்த மாதிரி நிலைகளில் தான் நவமணிகள்லாம் எடுத்து பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி மருந்துகள்லாம் சித்தர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த காலகட்டம் வரைக்கும் இதில் சில மருந்துகள்லாம் பயன்பாட்டில் இருக்குங்கிறது ஒரு பெரிய விஷயம். இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கான தகவல் தான் இது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே காட்டும். நன்றி.